ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி சேனக்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். கறிச்சுவையில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு இது வச்சு சாப்பிடுங்க. ஒரு பிளேட் இல்லை ரெண்டு பிளேட் சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் சேனக்கிழங்கு வாங்கி அந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கையில் எண்ணெய் போட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்கள், ஏன்னா இது அரிக்கும். அடுத்து க சீவிட்டு கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் சின்ன சின்னதாக மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா சன்னமாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா சீக்கிரம் வேகும். ஃபஸ்ட் நல்லா கட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணியில் போட்டு வேக வைக்கலாம். இதோட மஞ்சத்தூள் உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டு, இது வந்து நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வேக வைப்போம், உருளைக்கிழங்கு எப்படி நம்ம தொட்டு பார்த்தா வெ வெந்திருக்கோம் அந்த மாதிரி இது வெந்திருக்கணும். அப்புறம் தான் நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ணணும். வேகாமல் எடுத்திங்கன்னா அந்த வறுக்கும் போது ரொம்பலாம் வேகாது. ஸோ இதில் நல்லா வெந்தால் தான் அதில் ஈஸியாக இருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா நான் மசாலா அதிகமாக போடாமல் கம்மியாக தான் போட்டுருக்கோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இந்த உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்க இந்த சேனக்கிழங்கை போட்டு நல்லா ரோஸ்ட் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. சாரி, நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து உங்களுக்கு இப்போ நான் வந்து இது மார்னிங்கே பண்ணி எடுத்து வச்சிட்டேன், மதியத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு டைம் பொறுத்த, நீங்கள் டைம் இல்லைன்னா நீங்கள் உடனேவும் செஞ்சிடலாம். டைம் இருந்தால் ஊற வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊற வச்சுட்டு இப்போ வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தவாவில் செய்ய போகிறோம், தவா ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே எல்லாம் எடுத்து லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. லைனாக நல்லா லைனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வெந்ததையும் மறுபக்கம் திருப்பி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சேனக்கிழங்கு ரெடி ஆகிடும். தயிர் சாதத்துக்கும் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு பக்கம் போட்டுனே இருந்தீங்கன்னா சூப்பரான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். கறி இதுவும் சிக்கன் ஃப்ரை மாதிரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.